சிரிச்சாவே அதுல 1000 காரணம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும்டியா. டேய் ஏன் அத்தை அவள அத்தை.
பலராமா கண்ணா, நான் யார் தெரியுமா?
ஓ யாருமா
நான் தான் பெரிய அத்தை.
நீ? பெரிய அத்தை இல்ல, நீ பெரிய சொத்தை.
ஆமாண்ண பலராமா, பலராமா, எங்க வீட்டுக்கு மறுபடியும் எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா உனக்கு கட்டப்பாறை முறுக்கு, வடப்பாறை முறுக்கு, அதிரசம், தயிர், மோர் வேண்டெல்லாம் கொடுக்கறேன்.
பார்த்தா இதாக நீ செத்த. ஆமா எங்களுக்கு ஆமா கொடுத்துட்டு எங்க அம்மாட்ட போய் மாட்டி விடுவோம் போல தேடி துண்ணானு.
இனிமே சொல்ல மாட்டேன்.
ஏய் நீ நாலு எனக்கு தெரியும் தெரியும்.
ஆடைய கொடுத்தால் போதும் என்று.
நேரம் நில்லு முதல்ல. வீட்டுக்காரர் தான் வெளிநாட்டில் இருக்கிற என்ன குழந்தை எப்படி நிற்கான்?
ஊசி போட்டு வந்துக்கிறேன்.
புள்ள பேர் ஊசியா?
ஏய்
கை தூக்கு மேல, கை தூக்கு, ரெண்டு கை தூக்கு.
ஆஹா, எல்லாம் தெரிஞ்சுடா.
ஏய் கையை தூக்குறியா இல்லையா? ஏற மேல. கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெயன்னு சொல்லு.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜியோ.
ஜியோவா? கை தூக்கு, கை தூக்கு, போதும், கை தூக்கு. நேரா நிமிரு.
நேரா நில்லாத்த
ஏய் நேரா நிமிரியே.
சரி, எங்க நீ எங்கே பார்த்து கூட பேச மாட்டேங்கிற, என்ன கோவம் தெரியலையேன்னு.
நல்லா இருக்குதா அண்ணா?
கையை தூக்கு மத்த, ரெண்டு கை தூக்கு.
நான் எவ்வளோ டைம் வண்டியில் பார்த்தேன்.
அடுத்த அத்தம்
இப்படி எதிர்க்க வரும்போது சிறுவள்ளூர் ஒரு டைம் பார்த்தேனா, திரும்பி பார்த்துனே போகலையா?
நீ ஓர நில்லு. ஆஹா இது வேலைக்கு ஆகாது, நீ ஓர நில்லு.
சிறுவள்ளூரில்
கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெய சொல்லு.
நம்பர் வந்து ஃபோன் பண்ணால் ஃபோனே போக மாட்டேங்குது.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு தோ.
மாற்றிட்டியானே நம்பரை?
ஓ இது வேலைக்கு ஆகாது.
போட்டு போட்டு பார்த்தேன்.
என்னடா என்ன பண்றது?
கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெய் அப்படி சொல்லு.
அந்த நம்பர் போகலையா?
ஐயா
காலவிரி
குழந்தைக்கு இந்த கருப்பை திருப்பி போட்டுக்கிறேன்,
பானையே வேணாம். உன்ன மாதிரி வாயாடிக்கலாம் குழந்தை நிற்காது. வீட்டுக்காரர் தான் வெளிநாட்டில் இருக்கிற என்ன குழந்தை எப்படி நிற்கான்?
ஊசி போட்டு வந்துக்கிறேன்.
புள்ள பேர் ஊசியா?
ஏய்
கை தூக்கு மேல, கை தூக்கு, ரெண்டு கை தூக்கு.
ஆஹா, எல்லாம் தெரிஞ்சுடா.
ஏய் கையை தூக்குறியா இல்லையா? ஏற மேல. கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெயன்னு சொல்லு.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜியோ.
ஜியோவா? யாருக்கு ஜியோ? பலராமனுக்கு ஜியோவா? ஏய் ஜெய்.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய்.
அதே தான், அதே தான். இந்தா எதுவும் போடுவ இதுவா?
அதான் ரவுண்ட் ரவுண்டு
ரவுண்ட் ரவுண்ட் தான் போ.
ஓடு ஓடு.
வாடா, கை குடுறா.
அப்படியே கிளம்பு, அப்படியே போ.
ஏழு முடியல காலை வாடா, ஏழு முடியல காலை.
இதுக்கப்புறம்
இல்லை அப்படியே நின்னுங்கடா
அட பாய்,
போ. எங்க முகத்துல மிக ஓடி கொடு போ.
யாரு
ஆ
வரேன் வரேன், நாளைக்கா வரேன்.
யாருக்கு கொடுத்தாலும் கொடுக்கனாலும் அவன் பொடியை மட்டும் கொடுக்காது. குடும்பத்தை கெடுத்தவனே குடும்பத்தை கெடுத்தவனே பார்த்தான்.
ஏ சப்பா சப்பா,
பலாலத்தான் நாங்கள் துணியெல்லாம் ஊத்து போட்டு குளத்துல குளிச்சோம்.
ஐயோ எல்லாம் போட்டுக்கிட்டே தாண்டி
நீ போ, நீ போ,
கொடுக்கவே கொடுக்காது,
குளிக்கிறேன்.
நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
அவளை மட்டும் விடாது.
நீ சிரிச்சாவே அதுல 1000 காரணம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும்டியா. டேய் ஏன் அத்தை அவள அத்தை.
பலராமா கண்ணா, நான் யார் தெரியுமா?
ஓ யாருமா?
நான் தான் பெரிய அத்தை.
நீ பெரிய அத்தை இல்ல, நீ பெரிய சொத்தை.
ஆமாடா பலராமா.
வா பார்த்தா இதாக நீ செத்த.
பலராமா, எங்க வீட்டுக்கு மறுபடியும் எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா உனக்கு
ஆமா. புதுவத்தாமா
கட்ட பாரு முறுக்கு, வடை பாரு முறுக்கு, அதிரசம், தயிர், மோர் வேண்டெல்லாம் கொடுக்கறேன்.
எங்களுக்கு ஆமா கொடுத்துட்டு எங்க அம்மாட்ட போய் மாட்டி விடுவோம் போல தேடி துண்ணானே.
இனிமே சொல்ல மாட்டேன்.
ஏய் நீ நாலு எனக்கு தெரியும் தெரியும். ஏய் தம்பி பையா, அவளுங்க 4 பேருக்கு இவ தான் 8.
இந்த ஏறிடுறேன் நாம
மவளை இவளை கைட்டு இன்னைக்கு நெட்டு
சும்மா விடக்கூடாதுண்ணா.
பலராமா கண்ணா, உன் மாமா பார்த்த அங்கங்களை நீங்க பார்க்க கூடாதுடா.
ஆடி இந்நேரம் வரல அவுத்து போட்டு காமிச்சிட்டியாப்பா.
ஏ அப்ப யாரும் இல்லடா, இங்கெல்லாம் யாரும் கிடையாது, எல்லாம் இது கூட கரை.
உக்காந்துக்கிறவங்களா யார் தான்? யாரும் கிடையாதா? குலக்கரையா?
ஆமா, இத பாருங்க, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால்,
வா வாடி.
நான் சொல்றது கேளுமா.
சொல்லுங்க.
நீ மோர் தானே வித்துன்னு இருந்த.
ஆமா,
நான் ஒண்ணு கேக்குறேன், அந்த மோர் இருக்குதா?
என்ன போற என்னப்பா பண்ணா?
ஒன்ஸ் மோர் இருக்குதாம்மா உங்ககிட்ட?
இந்த ஆளு எப்ப வந்து காலை வச்சுனா அதுல இருந்து சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். இந்த மோருக்குதா அந்த மோருக்குதா, ஒன்ஸ் மோரு கேட்டானா எந்த ஒன்ஸ் மோரை கொடுக்கறது? விஜய் படம் ஒன்ஸ் மோர் எடுத்தாங்களா அந்த படம்? பலராமா
ஏய் வாடி மேல மேல ஏறி வாடி.
மரியாதை பேசுறடா.
உனக்கு என்னடி மரியாதை?
நான் அத்தடா, நான் அத்தடா.
யார் அத்தை? அத்தை இத்தோட நீ செத்த.
டேய் அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்கடா.
ஏய் வாடி வாடி வாடி.
அத்தையுடைய அங்கங்களை பார்க்க கூடாதுடா, பாரி அடிச்சிடும்.
போட்டு வச்சுடுமோ?
ஆமா, டேய் நீ சுத்தினா போடு, நீ சண்டினா போடு.
பரவாயில்ல, நாங்க சுத்தி போட்டுக்குவோம் வா. ஆ போடுறான் கோடாலி ஏத்து போடுறோம் வா.
நான் ஏரியா வரணும், நீ வேறடா.
ஏறி வாடி. உன்னைதான் இன்னைக்கு வெயிட்டா கவனிக்கணும் வா
ஆடி கொடுங்கடா.
வா.
தாத்தா
ஆய் பையன் சாப்பிடு.
ஏண்டா இந்த பழத்தை நான் சாப்பிடுவதை விட நீ தான் பசியோடு இருக்கிறாய், ஆகையால் இது நீயே சாப்பிடு.
ஆ
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அத்தை.
அவன் பசியோட இருக்கிறான்னு, என் தம்பி பசியாகிறான்னு உனக்கு தெரியுமா?
பனானா சாப்பிடுறா.
நீ உரிக்காமலே சாப்பிடு.
சரிப்பா.
அண்ணா அண்ணா அத்தை எல்லாம் பெருசு பெருசா இருக்குதுண்ணா.
ஐயோ தலையெழுத்தாடா இது, புள்ளியாடா இது.
என்னதுடா
நகைங்க அண்ணா.
அவன் சொல்றான், யார் அவன்? இவன் வேற. ஏந்திரு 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 ஏந்திரு.
ஏண்டா அடே, நான் எதனா பொறுத்து எதனா காட்டுறது இருக்கிறது நம்ம மாசம்.
நீ எதையும் மூடாது, எதையும் காட்டாத. ஆ புடவை வேணுமா?
நீ எப்படி
புடவை வேணுமா?
அடைய கொடுத்தால் போதும் என்று.
நேரம் நில்லு முதல்ல. கையெடு கையெடு, கை கையா இருக்கு.
என்னடா என் வீட்டுக்காரி போன வேலைக்கு அணி தேங்க போறியா?
ஏய் கையா இருக்குடி கியா, கை கையா இருக்கு.
யார் கையா?
உன் கையை கையா இருக்கு.
என் கையா?
ஓவரா பேசினா புடவை கீச்சு கொடுத்துருவேன், டாக்டர் ஆக்கிடுவேன். சரிதானா?
இது யாரு எடுத்தது?
கஷ்டப்பட்டு
இது யாரு எடுத்து கொடுத்தது?
ஆ அப்படியே மிலிட்டரியில போராடுறாரு, எல்லாம் எதிரிங்களை சொல்றாரா, தோசை விட்டுக்கிறான் அவன் கம்முனு.
மாமா எடுத்து கொடுத்ததுடா.
அந்த துபாயில தோட்டாவே இல்லையாண்ணா?
ஏய் புடவை வேணுமா?
சரி விடுங்க. ஆரே கூட பாருங்க.
ஏய் எடுவா, அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துருமா?
ஐயோ சின்ன பசங்க உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, பார்த்து போய் போங்கடா. போங்கடா, பார்த்துட்டு போங்கடா.
யாருக்கு சின்ன, யார் சின்ன பசங்க?
சின்ன பசங்க பார்த்துக்குங்கடா, பாருங்கடா.
ஆ ஆ நான் பார்ப்போம். அப்ப நான் சொல்ற மாதிரி கால் ரேட்டு ஒண்ணா விரி.
எங்க போய்யா?
ஏய் எப்படியா விரி?
டேய், உங்க மாமா சொன்னாவே நான் வேலை செய்ய மாட்டேன்.
என்னடியா அவன் சொல்ல மாட்டான், அவன் முன்னுக்கிறான். ஞாபகம் இன்னும் இவ்வளோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு தாண்டா செய்யணும். இன்னும் காலை இன்னும் பரவாயில்ல.
கீசுங்கண்டா வர ஏற்கனவே பிடிக்கிச்சு.
மொத்தம் மட்டுக்கத்தெல்லாம் கீசி இத்து புடிங்கித்தானா?
என்ன பண்றது?
ஏய் காலை விரினா காலை விரிக்கணும்.
வாங்கி கொடுத்துக்கிறாரு, அப்படி வாங்கி கொடுத்துக்கிறாரு.
முன்னாடி ஆ என்ன ஆகட்டும்?
அம்மா நேரம். ஆ ஆ அது மேல பாவாடை கிஞ்சிரும்.
இன்னும் கொஞ்சம் போதும்.
ஆ ஐயோ, என்ன அம்மா போச்சு, பிள்ளைங்களை பத்தி போயிட்டா அந்த என்ன
கை ரெண்டு மேல தூக்கு.
ஏய் அத்தா,
குடும்பம்.
எங்க அம்மா பத்தி பேச. டேய் மேலே ஏறான்.
ஏ யாரா? ஏ இதுக்கு மேலே நீ யாருன்னா அவ்வளோதான்.
ஆ
ஆ
அப்படின்னா அண்ணன் சொல்ற மாதிரி செய்.
கை மேல தூக்கு. ரெண்டு கை நல்லா ஒண்ணா வை.
ஐயோ, அசிங்கமா இருக்குதுடா.
இரண்டு பரவாயில்ல தெரிந்தா. கண்ணனுக்கு ஜே, பலராமனுக்கு ஜே சொல்லு.
கண்ணனுக்கே என்ன சொன்னா?
ஏழமா விடுறாங்க.
இல்ல என்ன சொன்னா?
கண்ணனுக்கு ஜே.
கண்ணனுக்கே ஜெய், பலராமனுக்கே சோ.
ம் என்ன பார்த்தா இவங்களுக்கு எப்படி இருக்குதா?
உன்னை பார்க்கவே
எனக்கு பிடிக்கல. வேணாம் வேணாம். ஏய் முன்னாடி பாட்டில் எத்தாந்து விடுற.
டேய், பாட்டு நான் கொடுக்குறேன்.
பாட்டில் இல்லடி, பாட்டில் பாட்டு பாட்டில் இல்லடி, பாட்டுடி. ஆ யாரு இப்ப தெரியும்?
குறும்புக்காரன் நான் கண்ணனோட பலராம.
கை தூக்கு. கண்ணனுக்கு ஜே, பலராமனுக்கு ஜே.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய்.
இந்தா
விட்றா ஆடையா.
அண்ணா குடுக்காதண்ணா குடுக்காதண்ணா.
வாடிவா வாடி வாடா விட்றா.
ஆமா, எதனால பெண்கள் ஆடை இல்லாமல் குளிக்க கூடாது?
பெண்கள் எதனால் ஆடை இல்லாமல் குளிக்க கூடாது என்று தெரியுமா?
ஏன் கண்ணா? ஏனென்றா இதுக்கு விவரம் என்னவென்று தெரியவில்லை. நாங்க ஏதோ தெரியாதவங்க அறியாதவங்க தெரியாம செய்துட்டோம். அதனால இப்பொழுது கேட்கிறேன், ஒரு பெண்ணா பிறந்தவன் ஆடையில ஒட்டு துணி இல்லாம குளிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, காரணம் தான் என்னப்பா?
உலகத்திலே ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் குளிக்கும் போது உடம்புல ஒட்டு துணி இல்லாத குளிக்க கூடாது. ஏன்னா இந்த பூமாதேவி ஒரு பெண் தான், ஆகாய வாணியும் பெண் தான், இந்த நதியா வர்றாளே இந்த அம்மாவும் ஒரு பெண் தான்.
ஆமா, கங்கையும் ஒரு பெண் தான்.
அப்படி இருக்கும்போது ஆணா இருக்கும்போது பெண்ணா இருக்கும்போது வீட்டுல பாத்ரூம்ல குளிச்சா கூட சரி, ஒட்டு துணி இல்லாத யாருமே குளிக்க கூடாது.
அடடா, இதுல இவ்வளவு
ஆமா, இந்த பாடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு புன்னை மரத்து மேல ஏறணும். சரிதானா?
டேய் பலராமா, கண்ணா, நான் கூட என்னவென்று ஏதுவென்று நினைத்தேன்.
புரிந்து கொண்டாயா? இவை அனைத்தும் என்னுடைய லீலைகளே அத்தை.
ஓஹோ, இதுதான் கண்ணனுடைய லீலைகளா?
ஆமா.
ஆம்.
கண்ணா பலராமா, ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் உடம்பில் ஒரு தொட்டு துணி இல்லாமல் குளிக்கவே கூடாது.
ம் யாரும் குளிக்க கூடாது.
ஏனென்றால் ஆகாயவாணியும் ஒரு பெண், பூமாதேவியும் ஒரு பெண், ஓடுகிற நதி கங்கையும் ஒரு பெண். ஆகையால் அவர்களை நம்ம அவமானப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஆமா.
பெண்ணா பிறந்தவங்க துணியோடு தான் குளிக்க வேண்டும்.
ஆமா, பெண்ணா பிறந்தாலும் ஆணா இருந்தாலும் சரி.
அப்படிதானே இருவருக்குமே வா.
ஆமா
அதே மாதிரி சில பேர் போனதும் கிணத்துல அப்படியே எங்க அப்படி போட்டு குதிப்பாங்க.
ஆமா, குளிக்க கூடாது.
அப்படிலாம் குளிக்கவே கூடாது. சின்னதா ஒரு கல்லை எடுத்து அந்த தண்ணியில போடணும். ஏன்னா கங்கையும் உறங்கி கொண்டிருப்பாள். ஆகையால் தான் இப்படியெல்லாம் லீலைகள் நடக்கிறது.
ஆமா.
கண்ணா பலராமா, நீங்கள் இருவரும் வாழ்க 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 வாழ்க. தவமா தவம் இருந்து உன்னை பெற்றவர்கள் இந்த பாக்கியம் எங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. ஏனென்றால் தெய்வத்தை நேரில் பார்த்து விட்டோம். ஆகையால் நாங்கள் சென்று வருகிறோமா?
சென்று வாருங்கள் அத்தை.
கண்ணனும் பலராமனும் துணியை எடுத்து வச்சு நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு எங்களை தப்பா நினைக்க கூடாது. இந்த பாடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த துணியை எடுத்துக்கிட்டு புண்ண மாட்டு போயிடுவாங்க. இப்போ அது புரியுதா?
பலராமா, இனிமே ஆடை இல்லாம நான் குளிக்கவே மாட்டேன்.
அதேதான், நீ குளிக்கவே குளிக்காத, இதோட போ.
அண்ணா, அத்தைகளுக்கு பாடம் கற்பித்தாயிற்று.
ஆமா தம்பி.
இப்பொழுது எங்க செல்ல வேண்டும்? என்னுடைய தாய் மாமன் கம்சன் இருக்கின்றான்.
நம்ம தாய் மாமனா?
ஆம், அவரிடம் செல்ல வேண்டும்.
எதுக்குடா?
எதற்கா? அவரை அழிக்க வேண்டும்.
அவனை ஏன்டா நம்ம அழிக்கணும்?
அங்கு செல், பிறகு நான் அனைத்தையும் உரைக்கிறேன்.
ஓ, உன்னை ஒழிப்பதற்கு அவன் காத்து கொண்டிருக்கான்.
ஆமா, புறப்படு.
அதனால அதுக்கு முன்ன அவனை ஒழிக்கணும். புறப்படு பாவம் இருக்கிறான்.
ஏய் கணத்தார் முறுக்கு.
கடைசியா வேண்டுமானால் உனக்கு வாய்ப்பு அளிக்கின்றேன், நீ சிரித்துக்கொள். அண்ணா, அவன் சிரிப்பு எப்படின்னா இருக்கு?
நீ சிரிடா, நீ சிரிடா.
அவன் சிரிக்கிறான் பாரு.
பயந்துட்டாடா, அவன் சிரிப்பிலே பயந்துட்டாடா அவன்.
ஏய், அப்படி என்றால் உனக்கு எனக்கு சமரு பார்த்துருவோமா?
வாடா.
பார்த்து விடுவோம்.
இன்றுதான் நல்ல காலம் திருமணி போச்சு. இன்றுதான் நல்ல காலம் இத்திருமணி போச்சு. இனிமேல் எனக்கு நல்ல காலம் ஆரம்பம் ஆச்சு. டேய் கண்ணா, அதான் கண்ணனை நீயும் பாட்டா உன்னை மருத்துவ மூட்டா. கண்ணனை நீயும் பாட்டா உன்னை மருத்துவ மூட்டா. ஓடி மருத்துவத்தை குறிப்பிட தேடி மருத்துவனை கொண்டு ஒழிப்பிட வாடா வாடா.
காட்டடா உன் கைத்திறமை காலக்கடை எறிந்தடா. இந்த வீரம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? திறமை காட்டடா,
திறமை காட்டடா,
திறமை காட்டடா,
நீ ஜெயிக்க நானா ஜெயிக்க திறமை காட்டடா.
இப்பொழுது என்னுடைய கரத்தில்
ஏய், நீ மருத்துவ வாடா.
பார்த்து விடுவோமா? பார்த்து விடுவோமா?
தம்பி, தாய் மாமன் கம்ச ஒழிஞ்சாண்டா, அவனை சாகடிச்சுட்ட.
ஒழிந்தான் அண்ணா. இதன் பிறகு யாதொரு ஆபத்தும் இல்லை அண்ணா.
ஆமா தம்பி, உலகத்திலே உள்ள அனைவருக்கும் ஆட்டுக்கோ மாட்டுக்கோ எந்த குழந்தைக்கோ எந்த நோய் நொடி இல்லாம எல்லாரையும் நல்லபடியா காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை தம்பி.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆமா.
பிரியர்களே, இதுகாரம் என்னுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய நாடகம்.